இனிமே தயாரிப்பு மக்களை எப்படி உயர்த்த வேண்டும் என்று புரிந்தது அதே மோடிஜி அவர்களை தான் இன்றும் அதே உந்துதலோடு அதே சக்தியோடு நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் ஆகவே தோழர்களே அன்பு சகோதர சகோதரிகளே நாம் கடுமையாக உழைக்கின்ற தேர்தல் எது இது ஒரு சாதாரண தேர்தல் நினைத்து விடாதீர்கள் சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கிய முக்கியமான காலகட்டம் அண்டை நாடுகள் எதிர்த்து அதை உடைத்தருகின்ற சக்தி வாய்ந்த வழிநடத்திக் கொண்டிருக்கும் மோடிஜி அவர்கள் சற்று நேரத்தில் வருவார்கள் முக்கடனும் இன்று இந்த சிறப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அவர் வரும்போது உங்கள் கைத்தட்டல் எதிரிகள் கூட்டா கூடாரத்தை கதி செய்ய வேண்டும் சுற்றுப் பிறகு அண்ணாமலை அவர்கள் வருவார்கள் பாதயாத்திரை நடத்துறாங்க அப்பா ஜர்னி வித் परपஸ் என்று சொல்ல வேண்டும் உறுதியோடு தம் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தரமை கேற்ற சிறப்பாக பணிபுரிந்து இன்று அண்ணாமலை जी அவர்கள் சிறப்பாக பணிபுரிகிறார் என்பதை என் அடிமனத்தில் நான் அதை உரிதிபடுத்துங்களோ தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் இன்று ஒரு நல்ல தலைவன் இருக்கும் போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆக சில வார்த்தைகள் மட்டும் நான் பல திட்டங்களை மோடிஜி அவர்கள் நம்ம நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள் மேக் இன் இந்தியா அனைத்து விவசாயிகளுக்கு திட்டங்கள் இதையெல்லாம் அவர் செய்திருக்கிறார் நான் எப்படி பார்க்கிறேன் ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள் மோடிஜி அவர்கள் யோ விஷன் ஃபார் நியூ இந்தியா பேஸ்ட் ஆன் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் குட் கவர்மெண்ட்

இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் வர வேண்டும் தாமரை அனைத்து மாநிலங்களிலும் வளர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் விழா வரும்போது சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையானதை வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம் தமிழ் மண்ணை வழங்குவோம் மக்கள் தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க தமிழ் மண் சிறப்பாக இருக்க அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம் உழைப்போம் உயர்வோம் என்று சொல்லி பாரத் பாதா கேதா கேத்